الحين ما في مويه أبي الحين شوف مكين أنا شوف وايد قارورة 20 اليوم أنا أبي ثاني مرة الحين أنا أبي كافي كافي مدير.
مويه هنا في ليك الحين يسوي غير ولا ايش ما يعرف. كيف هذا طلع. شوف يجي مويه تحت، شوف وين يجي ما أدري.
Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. என்னடா காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கான்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் நடந்து போயிட்டுருக்குன்னு. கார் லிப்பர் ஆகிடுச்சு நம்ம வண்டி. ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் வண்டியை போட்டுட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா radiator தண்ணி பைப்லேருந்து லீக் ஆகிட்டே இருக்குது. வண்டியை போட்டு நடந்து போயிட்டுருக்கேன் வீட்டுக்கு. 20 ரியால் காசு கேட்பானுவோ. வீடு இப்படியே குறுக்க நடந்தால் கிட்ட வந்துடும். அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன் நண்பா. காசு எப்படிலாம் மிச்சம் பண்ண வேண்டியதாக இருக்குது பாருங்கள். வேஸ்ட்டாக போவோம், வாக்கிங் மாதிரி ஆகிடும். சாப்பிட்டதுக்கு அதுக்கும் நடந்து போயிடலான்ட்டு நடந்து போயிட்டுருக்கேன் நண்பா. மதியானம் மணி 3:45 3:30 மணியா சரியா தெரியலையே, இருங்க பார்க்குறேன். 4 மணி ஆயிடுச்சு கரெக்டாக. போயிட்டு ஒரு 6, 6:30 மணிக்கு வர சொல்லியிருக்கானுவோ, மாற்றி வச்சுக்கிறேன்ட்டு போய் வண்டி எடுக்க போகணும். இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்ரு. ஸ்டெப்பை பார்த்தா கண்டுபிடிச்சிருவேன். 1000 ஸ்டெப்பு நடந்திருக்கேன். ஏற்கனவே நடந்தது இருக்குது. இப்போ இங்கேருந்து நடந்து போனால் அதில் தெரிஞ்சிடும். எங்கன்னா வீட்டுக்கு பக்கம் தான், ரொம்ப தூரம்லாம் சொல்ல முடியாது. நடந்து போகிறனால வரும். காரில் போனால் ஒரு 2 5 நிமிஷத்துக்குள்ளே போயிடலாம் வீட்டுக்கு. அவ்வளோ தூரம் தான். அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். இப்போ நம்ம ஏரியாவுக்கு பின்னாடி சைடு இந்த இருக்குது பிந்தாவது supermarket. நான் வருவேன்ல, இதுதான் supermarket பிந்தாவது. இதெல்லாம் பேக் சைடு அப்படியே நடந்து போயிட்டே இருக்கணும். ஒரு 1.5 கிலோமீட்டரில் வந்துடும் நண்பா. இன்றைக்கி தான் டியூட்டி. காலையிலேருந்து எந்த வேலையும் வரல. நேற்று பார்த்துட்டு தண்ணி இல்லைன்னு வண்டி கத்துச்சு. நைட்டே கொஞ்சம் தண்ணியை ஒன்று 10 ரூபாய்க்கு கேனை வாங்கி ஊற்றி ஊற்றி கொண்டு வந்து ஓட்டிட்டேன். இன்னைக்கு கபில்கிட்ட சொன்னால் கொண்டு போய் உடனே வண்டியை விடுண்டாரு. விட்டுட்டு இப்போ தான் வரேன். வந்துட்டு எவ்வளோ காசு என்னன்னு பேசிக்கல. ஒரு 500 ரியால் வரும்னு இருக்காங்க 10,000 ரூபாக்குள்ளே. பார்ப்போம் எவ்வளோ வருது என்னங்கிற இதை சொல்கிறேன் நண்பா நானும். சரிங்களா? இங்கே வருங்க, கிரிக்கெட் விளாண்டுருக்காங்க பசங்க. கிரிக்கெட் விளாட்றானுவோ இங்கே தான். ஏற்கனவே உள்ள ரோடு இருந்துச்சு. இந்த ரோட்லேயே பால் போட்டு இதை கிரவுண்டாக வச்சு நம்ம பாகிஸ்தான்லேருந்து எல்லோரும் இங்கே தான் விளாடுவாங்க. ஏரியா பார்த்தீங்களா இல்லையா? இதெல்லாம் வீடு சின்ன சின்ன வீடாக இருந்துச்சு, எல்லாத்தையும் இடிச்சிட்டாங்க. சிட்டியாக போயிட்டுருக்கு. சூப்பராக ஆகிடும் சவுதி. அப்புறமேலு பில்டிங் பக்கா வர மாதிரி பிளான் போட்டு இதெல்லாம் இடத்த சரி பண்ணுவாங்க. எல்லாத்தையும் இடிச்சிட்டாங்க. பிந்தாவது கிட்ட வந்துட்டு நம்மளுக்கு பின்னாடி டபுள் ரோடு ஒன்று போகும். அந்த ரோட்லேயே நடந்து போனோம்னா வீடு கிட்ட தான். இந்த மண்ணை ஏறியாச்சு. அங்கே போயிட்டா நம்ம வீட்டு ரோடு வந்துருச்சு. அந்த ரோட்டில் லாஸ்ட்டில் போய் சேரணும். ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும் அந்த ரோடு. போயிட்டு அதுக்கப்புறம் காரை எடுத்துகிட்டு வந்தோன்னு சொல்கிறேன் நண்பா. ஓகேங்களா? பா காரு ரெடி ஆகிடுச்சா என்னென்னு பார்க்குறதுக்கு நடந்தே போகிறேன். மறுபடியும் பார்த்துங்க, ரொம்ப நடந்து போய் போவோம்ட்டு. இது முடிக்கும் 4000 5000 ஸ்டெப்போ 4000 ஸ்டெப்போ நவுந்துருச்சு பாடி. அதுக்கடுத்து ரிட்டன் இப்போ போயிட்டுருக்கேன். டோட்டலாக இருந்துச்சு எப்படியும் நெருங்கி ஒரு 8000 ஸ்டெப்பு ஆயிரும்னு நினைக்கிறேன். இடையில மேடம் வேறு ஏடிஎம் போய் பணம் எடுத்துகிட்டு வந்துருச்சு. இடையில நடந்து வந்து ஏடிஎம்க்கு வேறு போயிட்டு வந்தேன். எல்லாம் பண்ணிட்டு இப்போ கார் ரெடி ஆயிடுச்சா என்னென்னு ஃபோன் நம்பர் வாங்காம வந்துட்டேன் முட்டாள்தனமாக. அதான் கடை இடையே பூட்டிட்டு போயிட போகிறானுன்ட்டு நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, காரை எடுத்தே ஆகணும். அதனால் போயிட்டுருக்கேன் நண்பா. கரெக்டாக மகரிப் டைம் கரெக்டாக எத்தனை மணி? 6:20 ஆகுது. காரை போய் வாங்கிட்டு வரணும். 400 ரூபாய்க்கு மேலே ஜாமான் வந்துருமா? அவங்களுக்கு கழட்டி மாட்டுறதுக்கு 250 ரூபாயாம் மொத்தம். இப்போ போனால் தெரியும். நாங்கள் போயிட்டு காட்டுறோம் நண்பா. சரிங்களா? மேடம்லாம் எப்படி ஃப்ரெண்டோட போனாங்களா இல்லை ஓலா ஊப்பர் மாதிரி இங்கே புக் பண்ணி போனாங்களான்னு தெரில. எனக்கு ஃபோன் அடிக்கலை, வண்டி இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால. ஓகே, அடுத்து அந்த இடத்துக்கு போயிட்டு அப்படியே உங்கள்கிட்ட டியூட்டியோட அடுத்து வந்துச்சுன்னா கண்டினியூ பண்ணி பேசிக்கிட்டு வரேன் நண்பா. சரிங்களா? பார்த்தீங்களா இல்லையா வியூ எப்படி இருக்குன்னு? இருட்டாயிடுச்சு டயம் நெருங்கி இருட்டு தான், இருட்டாயிடுச்சு தான். ஃபோனில் அப்படி அப்படி காட்டுது. ஒரே ஓவராக சேக் ஆகுதா? அவ்வளோதான், லைட்டாக ஆகும். இந்த பார்த்தீங்களா பின்தாவது இந்த இருக்குது ஃபுல்லாக காட்ட முடியல, கார் குறுக்க வருது. மேலே எழுதியிருக்கு பிந்தாவதுன்னு, காட்டுறேன் இருங்க. இங்கே தான் எல்லா பிந்தாவது சூப்பர் மார்க்கெட்டுக்கு பின்னாடி வந்துட்டேன் நடந்து. அட்டை பாக்ஸு எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். எப்படி ஒரு வாட்டி கடை எரிஞ்சப்ப பின்னாடி வழியாக தான் எல்லாத்தையும் அள்ளி கொட்டினாங்க. ஏதாவது கடை எரிஞ்சுன்னா அந்த ஜாமானை வச்சு விற்கக்கூடாதுன்றவாங்க. அதெல்லாம் இந்த குப்பையில் போட்டு எவ்வளோ மக்கள் ஒரு நாள் பொறுக்குச்சு அவ்வளோ ஜாமான். நாம் பார்த்ததோட சரி, நாமளும் எடுக்கலை. காரில் போகும்போது தான் சைடு வந்து பார்த்தோம், கூட்டம் அவ்வளோ நின்றுட்டு மல்லு கட்டிச்சு. இவங்க கடையில் உள்ள ஜாமான் எல்லாம் பின்னாடி இதில் தான் வந்து போடுவாங்க நண்பா. நான் இந்த தெருவுலேயே லாஸ்ட்டு போனோம். குப்பை தொட்டியை பார்த்தீங்களா, எவ்வளோ மரங்கள் எவ்வளோ பிளேவுட்லாம் கிடக்குன்னு பாருங்க. இதெல்லாம் நம்ம ஊராக இருந்த நேரம் விறகுக்கு இதுக்கெல்லாம் எடுத்தாத்தையும் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ட்ரைல்ஸ் முடிக்கும் பலவையில் கட்டி தான் வரும் இங்கே. ஓகே, நான் அப்படியே குறுக்க நடந்துடுறேன் நண்பா. ஃபஸ்ட்டு பார்த்தீங்களே அந்த இடம், அதுலேருந்து இப்படியே கிராஸ் ஆகி அந்த இடத்துக்கு போகணும் நண்பா. ஓகே, நான் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். வண்டியை வேலை பார்த்து ரெடி பண்ணியாச்சு. ஒயர்லாம் மாற்றிருக்காங்க ஃபுல்லாக.
அவன் தான் அந்த வெள்ளைக்காரன் தான் இது மாற்றிருக்குது. பார்த்துங்க நம்ம வண்டி இன்ஜின்.
GMC.
கம்ஃபுலோஸ்
335، 250 شغلها.
மித்தின கம்சி ஏ அபிபி அனா சவி ஏஷ். நண்பா வண்டிக்கு கிட்டத்தட்ட 585 ரியாலு. ஜாமான் வாங்கிட்டு வந்தது வண்டியும் 335 ரியாலு. வேலை பார்த்ததுக்கு அதை கழட்டி மாட்டினதுக்கு ஒர்க் ஷாப்புக்கு 250, எல்லாம் சேர்த்து 585 ரியால் வந்துருச்சு நண்பா. 585 ரியாலுன்னா நம்ம ஊர் காசுக்கு எப்படியும் ஒரு 12,000 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. 12,000 ரூபாய்க்கு மேலே இல்லை, 13,000 ரூபாயே வரும். 13,000 ரூபா அந்த ரேடியேட்டர்லேருந்து இந்த தண்ணி போகிற ஓஸை ரெண்டையும் மாற்றி பைப்பை மாற்றி மாட்டி விட்டுட்டு கொண்டு வந்தாச்சு வண்டியை. கொண்டுட்டு வந்து முடிஞ்சிச்சு வேலை, வேறு எதுவும் இல்லை. அதனால் அங்கே வீடியோவில் காட்டலான்னு பார்க்கும்போது டக்குன்னு கஃபீல ஃபோன் அடிக்கவும் அந்த பேசி காசாக கொடுத்துட்டு வரத்துக்கு கரெக்டாகிடுச்சு நண்பா. வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி சின்ன வீடியோவாக தான் இருந்துச்சு. பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பா, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நம்ம மாமா ரூமுக்கு வந்திருக்காப்புல அங்கிள், எங்கள் அம்மாவோட தம்பி. அவரோட இருக்கிறனால கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல. இன்னைக்கு காரு எல்லாம் லிப்பராக நினச்சா அதே இதில் அலைஞ்சிட்டு வந்தேன். சாயந்தரம் அவர் வந்தார் வீட்டுக்கு, அதோட அதில் பிஸி. இப்போ தான் மேடம் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஃபுட் பேக் பண்ணுற ஒரு கீஸ் பேக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்திருக்கேன் நண்பா. வேறு எதுவும் டியூட்டி கிடையாது. அநேகமாக நாளையிலேருந்து ஸ்கூல் கண்டினியூ பண்ணி அப்படியே டியூட்டி போவோம் ஞாயிற்றுக்கிழமை நாளையிலேருந்து. ஓகேங்களா? ஓகே. வேறு எதுவும் நான் வெளியில் போனேன்னா அப்படியே கண்டினியூ பண்ணிவிட்டு அப்படியே ஓட்டலான்னு பார்த்தேன். இதுக்கப்புறம் எந்த டியூட்டியும் வராதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஓகேங்களா? இருந்தாலும் நான் பார்க்குறேன். <laughs>